இருந்து ஆகமலமாகி நின்று புவி மீதில் ஆசையுடனே பிறந்து நேசமுடனே வளர்ந்து ஆளழகனாகி நின்று விளையாடி பூதலமெல்லாம் அலைந்து மாதருடனே கலந்து பூமிதனில் மீளுமென்று பொருள் தேடி போகமதிலே உழன்று பாழ் நரகி எய்தாமல் உந்தன் பூவடிகள் சேர அன்பு தருவாயே என்று அருணகிரிநாதர் வேண்டினாரே. அப்படி உன்னுடைய பூவடிகளை நாங்கள் தரிசிப்பதற்கு எங்களுக்கு அருள் தருவாயே என்று இப்போது பக்த கோடிகள் எல்லாம் வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். முருகப்பெருமானுடைய ஆற்றலெல்லாம் செறிந்திருக்கக்கூடிய கடங்கள் யாகசாலை பூஜைகளால் மேலும் ஆற்றல் ஏற்ற பெற்ற கடங்கள் இப்போது யாகசாலையிலே இருந்து திருக்கோயிலை நோக்கி யாத்திரையாக வந்து கொண்டிருக்கின்றன. சீதை கொடு போகும் அந்த ராவணனை மாளவென்ற தீரன் அரிநாரணன் தன் மருகோனே, தேவர் முனிவோர்கள் கொண்டல் மால் அரி பிரம்மாவுடன் நின்று தேட அரிதானவன் தன் முருகோனே, கோதை மலை வாழுகின்ற நாதரிடவாக நின்ற கோமளி அநாதி தந்த குமரேசா, கோதையை மலை வாழுகின்ற நாதர் இடமாக நின்ற கோமளி அநாதி தந்த குமரேசா, கூடி வரு சூரர் தங்கள் மார்பை இரு கூறு கண்ட கோடை நகர் வாழ வந்த பெருமாள். கூடி வரு சூரர் தங்கள் மார்பை இரு கூறு கண்ட கோடை நகர் வாழ வந்த பெருமாளே என்று முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்று அன்பர்களெல்லாம் கூடி நின்று அந்த கடங்களை வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.
சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலே இருந்து தோன்றிய நெருப்பு பொறிகள் அக்னி தேவனாலும் வாயு தேவனாலும் கங்கை கரைக்கு கொண்டு போகப்பட்டன. கங்கை கரையில் கங்கையிலே இருந்து பிரிந்து தனியாக சின்னஞ்சிறிய மடுவாக குளமாக மாறியிருந்த ஓரிடம். பாருங்கள், அக்னி தேவனுடைய கையிலேயே தாங்க முடியாத வெப்பம் கொண்ட நெருப்பு பொறி. எல்லோருக்கும் வெப்பத்தை தருபவன் அக்னி என்றால் அவனாலேயே கூட அந்த நெருப்பு பொறியின் வெப்பத்தை தாங்க முடியவில்லை. அவன் உதவி கேட்டான், வாயுதேவன் அவனுக்கு உதவினான். அந்த நெருப்பு பொறியை கொண்டு போய் சின்னஞ்சிறிய குளமாக இருந்த மடுவிலே போட்டார்கள். அவ்வளவு வெப்பம் மிகுந்த நெருப்பு பொறியை ஒரு மடுவிலே போட்டால் என்ன ஆகும்? சாதாரணமாக எண்ணி பார்த்தால் மடு அப்படியே வற்றி போகும் இல்லையா? ஆனால் மடு வற்றி போகவில்லை. அந்த சின்னஞ்சிறிய மடுவுக்குள்ளே நெருப்பு பொறி குளிர்ந்தது. அப்படி குளிர்ந்த அந்த நெருப்பு பொறி ஒரு குழந்தையாக மாறியது. அந்த குழந்தைதான் கங்கை கரையிலே சிவனுடைய நெற்றிக்கண்ணிலே இருந்து தோன்றிய இளம் பூரணர் என்கிற காங்கேயன். முருகப்பெருமானுக்கு காங்கேயன் என்றும் ஒரு பெயர் உண்டு. கங்கை கரையிலே வளர்ந்தவர் என்பதனால் காங்கேயன். நெருப்பு பொறி குளிர்ந்து குழந்தையானது. அந்த சமயத்தில் அங்கே இருந்த கார்த்திகை பெண்கள் 6 பேரும் ஓடி வந்தார்கள். அடடா, எவ்வளவு அழகான குழந்தை, இந்த குழந்தையை நாங்கள் வளர்க்கிறோம் என்று ஓடி வந்தார்கள். இருப்பது ஒரு குழந்தை, ஆனால் அவர்களோ 6 பேர். யார் இந்த குழந்தையை வளர்ப்பார்கள்? 6 பேரும் போட்டி போட்டுக் கொள்வார்களா? 6 பேரும் ஆளுக்கு ஒரு மணி நேரம் என்று தங்களுக்குள் ஒப்பந்தம் பேசிக் கொள்வார்களா என்று அக்னியும் வாயுவும் தடுமாறிக் கொண்டிருக்கும் போதே அந்த குழந்தை 6 குழந்தைகளாக தன்னையே மலர்த்தி கொண்டது. ஆளுக்கு ஒரு குழந்தை என்று 6 பெண்களும் அந்த 6 குழந்தைகளை எடுத்து வளர்க்கத் தொடங்கினார்கள். 6 பெண்களால், கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவன் என்பதனால் கார்த்திகேயன் என்றும் திருநாமம். அந்த இடம் மூங்கில் நாணல் புற்கள் நிறைந்த இடம். எனவே நாணல் காட்டில்தான் அந்த பிள்ளை வளர்கிறான்.
சரம் என்றால் நாணல் என்று பொருள். சரவணம் என்றால் நாணல் காடு. நாணல் காட்டில் வளர்ந்தவன் என்பதனால் சரவணன் என்றும் சரவணபவன் என்றும் பெயர்கள். இந்த குழந்தை யார்? சிவபரம்பொருளின் பிள்ளை. எனவே இவன் சேய். சேய் என்றால் குழந்தை என்று நமக்கு தெரியும். இந்த குழந்தை பரம்பொருளின் குழந்தை, ஆதி பரம்பொருளின் குழந்தை என்பதனால் இவனுக்கு சேயோன் என்றும் பெயர். இன்னொரு பெயர் இளம் பூரணர். சிவபரம்பொருள் ஆதி பரம்பொருள் என்பதனால் அவருக்கு பூரணர் என்று பெயர். அந்த பூரணரே இளமையான வடிவத்தில், குழந்தையான வடிவத்தில் தோன்றினார் என்பதனால் இளம் பூரணர் என்று பெயர். இந்த வகையிலேயே முருகப்பெருமானுக்கு இளையோன் என்றும் ஒரு பெயர் உண்டு. முருகப்பெருமானை சேனாதிபதி என்றும் அழைப்பார்கள். தேவேந்திரனுடைய படைகளுக்கு முருகப்பெருமான் தலைமை தாங்கினார். தன்னை காப்பாற்றுவதற்காகவும் தனக்கு சூரனிடத்திலே இருந்து விடுதலையை பெற்றுக் கொடுப்பதற்காகவும் தான் கந்தக்கடவுள் சம்பவித்திருக்கிறான், அவதாரம் செய்திருக்கிறான் என்பதையே புரிந்து கொள்ளாமல் தேவேந்திரன் முருகப்பெருமானிடத்தில் சண்டைக்கு போனான். அப்படி சண்டைக்கு போன நிலையில் முருகப்பெருமான் அவனை தோற்கடித்தார், அவனுடைய படைகளையும் தோற்கடித்தார். பணிந்து நின்றான் தேவேந்திரன். மன்னித்து விடுங்கள், தாங்கள் யார் என்பதையே புரிந்து கொள்ளாமல் தங்களிடத்தில் சண்டை போட்டுவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள், என்னுடைய ராஜ்யத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று காலில் விழுந்தான் தேவேந்திரன். உன் ராஜ்யமெல்லாம் வேண்டாம், உன்னுடைய படைகளுக்கு நான் தலைவனாக இருந்து போரில் உன்னுடைய படைகளை வழிநடத்துகிறேன், கவலைப்படாதே என்று அவனுக்கு வாக்கு கொடுத்தார். அந்த வகையில் தேவர் இந்திரனாக இருப்பவருடைய சைன்யங்களுக்கு தலைவரானார் என்பதனால் தான் சேனாதிபதி என்றும் தேவ சேனாதிபதி என்றும் கந்தக்கடவுளுக்கு திருநாமங்கள். தேவசேனையை மணந்து கொண்டார் என்பதனாலும் தேவசேனாதிபதி என்கிற அந்த பெயர் பொருந்தும். வள்ளியை மணந்து கொண்டதனால் வள்ளி மணாளன் என்றும் அழைக்கப்படுகிறார். இப்படியெல்லாம் பற்பல திருநாமங்களால் கந்தக்கடவுள் போற்ற பெற்றாலும் அடியார்களுக்கு அருள் வழங்குவதில், அடியார்களுக்கு அனுக்கிரகம் செய்வதில், அன்பு காட்டுவதில் எந்த விதமான பேதமும் பார்க்காமல் எல்லோருக்கும் அருள் வழங்கக்கூடியவர் என்பதனால் கலியுக வரதன் என்றே கடவுள் வணங்கப் பெறுகிறார். இந்த கலியுகத்தில் எத்தகைய துன்பம் வந்தாலும், எத்தகைய இடர்பாடு வந்தாலும், எத்தகைய சிக்கல் வந்தாலும் கந்தா முருகா என்று ஒரே ஒரு முறை அழைத்து விட்டால் போதும். அப்படி அழைத்த உடனேயே கூப்பிட்ட குரலுக்கு கந்தன் ஓடி வருவான் என்பதை காட்டக்கூடிய அனுகிரக பெருமை இந்த வல்லக்கோட்டை திருத்தலத்திற்கு கூடுதலாகவே உண்டு. இந்த திருத்தலத்திற்கு உள்ளத்தில் குறையோடும் வாழ்க்கையில் சிக்கல்களோடும் வந்தவர்கள் 6 வாரங்கள் இங்கே தொடர்ந்து வந்து கந்தக்கடவுளை வழிபட்டால் அந்த துன்பங்களும் சிக்கல்களும் இடர்களும் 7வது வாரத்தில் மறைந்து போனதை கண்டிருக்கிறார்கள். இந்த திருத்தலத்திற்கு வந்து வழிபட்டு ஒரு நாள் இங்கே தங்கியிருந்தால் தங்களுடைய வாழ்க்கை வளத்தோடு ஓங்கி இருப்பதை பக்த கோடிகள் அன்பர்கள் இங்கே கண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பெருமை மிகுந்த வல்லக்கோட்டை திருத்தலத்தில் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமிக்கு திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெறுகிற கோலாகல வேளையில் 6ஆம் கால பூஜைகள் நிறைவேறி கட்டங்களெல்லாம் யாகசாலையிலே இருந்து புறப்பட்டு யாத்திரையாக திருக்கோயில் வளாகத்திற்கு கொண்டு வரப்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. திருக்கோயில் வளாகத்தில் திருக்கோயில் 5 நிலை ராஜகோபுரம், கிழக்கு கோபுரம், வடக்கு கோபுரம், மூலவர் சன்னதி விமானம், மேற்கு பிராகாரத்தில் இருக்கிற கணபதி மற்றும் முருகப்பெருமான் சன்னதிகளின் விமானங்கள் ஆகியவற்றுக்கு முதலில் கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது.